Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீதிமான் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் தான். ஆதார வசனம் தானியேல் 6:10. தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஏசாயா 54:14. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அதை உன்னை அணுகுவதில்லை. தேவ நீதி பெற்றவர்களே, கிருபையின் காலத்தில், புதிய உடன்படிக்கையின் காலத்தில், இயேசுவின் இரத்த உடன்படிக்கையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதன் ஸ்லாக்கியம் என்ன? எப்போது நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ, பாவியாகி என்னை உமது இரத்தத்தினாலே கழுவும் என்று விசுவாசத்தினால் கேட்டோமோ, அந்த வினாடியே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு விட்டது. இருள் நீங்கி விட்டது. நம்ம மேல் விழுந்த இருள் நீங்கி விட்டது. பாவி என்ற நிலை மாறி உள்ளான மனிதன் உயிர்ப்பிக்கப்பட்டு நம்முடைய பெயர், அட்ரஸ் எல்லாம் மாறிவிட்டது. ஆம், நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், நாம் இயேசுவுக்குள் வந்துவிட்டோம். அவர் நமக்குள் வந்துவிட்டார். நாம் ஒவ்வொருவரும் எங்கே இருக்கிறோமோ அதையே அவர் நிரந்தரமான அட்ரஸாக அவர் எடுத்துக்கொண்டார், தங்கி கொண்டார், நமக்குள்ளே தங்கி கொண்டார். பிதாவை கண்டவர்கள் யாரும் இல்லை. அவர் இப்போது நம்மை இயேசுவுக்குள் பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? நீதிமானாய் பார்க்கிறார். 2 கொரிந்தியர் 5:21. இதுதான் நமக்கு அஸ்திவாரம். இவையெல்லாம் விசுவாசத்தினாலே பெற்றோம். எபேசியர் 2:8. நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் நம் சிரசில் வைக்கப்பட்டு விட்டது. நான் தேவ குடும்பத்தில் பிறந்து விட்டேன். அவருடையது எல்லாம் என்னுடையது. லூக்கா 15:31. எனக்கு நீதியின் வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பின் சால்வையை அணிந்திருக்கிறேன். காண முடியாது, விசுவாசிக்க முடியும். நான் இதை என் அன்றாட வாழ்வில் காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற நிச்சயமும் உறுதியும் இதை தொடர்ந்த செயலும் நமக்கு வேண்டும். இதை முறையாக விசுவாசத்தோடு தெய்வ பயத்தோடு தொடர்ந்து செய்து ஸ்திரப்படுவதற்கு கிருபையின் மகிமையின் சத்திய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் ஒன்றும் அனாதைகள் அல்ல. தனியாக எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ தனியாக செய்ய முடியாது என்றுதான் சொல்லிவிட்டார். என்னால் என்று உம்மால் எதுவும் செய்யக்கூடாது என்று விட்டார். எல்லாவற்றையும் விசுவாசத்தினால் தான் பெற்றுக்கொண்டோம். இனியும் பெறுவோம். அதிகாலை எழும்பி ஜெபிப்பது, ஸ்தோத்திரம் செய்வது, முறையாக வேதம் வாசிப்பது, தேவ வார்த்தை உள்ளத்தில் வைத்து தியானிப்பது, இது ஃபர்ஸ்ட் பார்ட். இரண்டாவது, இருக்கிற நிலைமையை என்ன இப்பொழுது நம்மளுக்கு இருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது சந்தோஷமாக. வெளிப்படுத்தல் 3:19 தயவு செய்து படியுங்கள். அதாவது கர்த்தர் நம்மை சிரமப்படுத்த, வேதனைப்படுத்த பாதைகள் அமைத்து கொடுத்து நடத்துவதில்லை. அதற்காகவா அவர் சிலுவையில் மரித்தார்? அத்தனை வேதனைகள் கஷ்டங்கள் பட்டார். நாமும் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காகவா? நாம் கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, சிக்கிக்கொள்ளக்கூடாது, அசைக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் சகலத்தையும் பட்டார்.
அற்புதமாக ஆசீர்வாதமாக வாழ வைக்கவே சில பாதைகள் வழியாக நம்மை நடத்துகிறார் என்பதை புரிந்து கொண்டோமானால் ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டோம், அவரோடு இணைந்துதான் நடக்கிறோம் என்பதற்கு அடையாளம்தான் the first part, இறுக பிடித்து கொள்வது. பாருங்கள், தானியேல் 6:10 சொல்கிறது, தானியேல் அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று சொன்னால் இது அவனுடைய லைஃப் ஸ்டைல். இப்படி இருந்த லைஃப் ஸ்டைல் உள்ளவனுக்கு கிடைத்தது சிறைப்பிடிப்பு, அடிமை. சிறைப்பட்டவனாக பாபிலோனுக்கு கொண்டு வரப்படுகிறான். இந்த இடத்தில் யோசியுங்கள், அவன் இப்படி தேவனை தொழுது கொண்டோமே, துரோகம் செய்யவில்லை நான், ஆனால் விளைவு சிறைவாசம் என்று அவன் எண்ணவில்லை, முறுமுறுக்கவில்லை. செய்ததையே செய்து தன் ஆண்டவரின் பிள்ளை என்பதை காட்டுவதில் பயப்படவே இல்லை. எந்த சோதனையும் சூழ்நிலையும் அசைப்பதற்கு அவன் இடம் கொடுக்கவே இல்லை. சோதனைகள் வந்தது, தாக்கினது இவனை, ஆனால் இவன் இடம் கொடுக்கவில்லை, இவன் அசைக்கப்படவில்லை. அந்நிய தேசத்திலே ராஜாவுக்கு தவிர வேறு எந்த தேவர்களை தொழுதால் சிங்கக்கபியில் போடப்படுவார்கள் என்று ராஜ முத்திரை போட்டும் இவன் பயப்படவில்லை. அதையே தான் செய்தான். இதுதான் நீதியில் ஸ்திரப்படுவது. எடுத்த வாக்கில், எடுத்த உறுதியில், தீர்மானத்தில், அர்ப்பணிப்பில் அப்படியே நிற்பது, என்ன வந்தாலும் சரி என்று. நாம் ஆண்டவருக்காக, நல் நோக்கத்திற்காக, நம்ம குடும்ப சூழ்நிலை அற்புத வளர்ச்சிக்காக நீங்கள் எதை எடுத்தாலும் அதற்கு எதிர்ப்பு வரும். அதில் வரும் என்பது முதலையே நீங்கள் முன்கூட்டி அறிந்து கொண்டீர்களானால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதில் நிலைத்து இருப்பீர்கள். தானியேலுக்கு கொடுமை வந்தது, திகில் வந்தது இவனை நோக்கி. ஆனால் இவை பாதிக்கவில்லை பாருங்கள். சிங்கக்கபியில் போட்டார்கள், சிங்கம் இவனை தொடவில்லை பாருங்கள். ஆண்டவர் வாயை கட்டி போட்டார். இவன் வாயை திறந்த ஸ்தோத்திரம் செலுத்தினால் சிங்கத்தின் வாயை தேவன் கட்டி போட்டார். நீங்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவரை தொழுகும் பொழுது எவனும் உங்கள் மேல் கை போட முடியாது. பின் உயர்த்தப்பட்டான். அந்நிய தேசத்தில் இவன் உயர்த்தப்பட வேண்டும் என்பது தேவ திட்டம். தானியேலுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிந்ததெல்லாம் தேவ நீதியில் ஸ்திரப்பட்டு கொண்டிருந்தான். அவ்வளவுதான். செய்ததையே செய்தான். தான் யார் என்பதை காட்டிக்கொண்டே இருந்தான், என்ன நடந்தாலும் சரி என்று. யோசேப்பு வாழ்க்கையும் அப்படித்தான். தேவ திட்டத்தை ஏற்றுக்கொண்டான். நீதியில் ஸ்திரப்பட்டு கொண்டே இருந்தான். முறுமுறுக்கவில்லை, பயப்படவில்லை, அழுகவில்லை, சோர்ந்து படுக்கவில்லை. தன்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். தன்னோடு இருக்கிறான் என்பதை அவர் காட்டினான். இதுதான் நீதியில் ஸ்திரப்படுவது.
அந்நிய தேசத்தில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமர்த்தப்பட்டான். இப்படி அமர்த்தப்பட போகிறோம் என்று அவன் ஏதும் செய்யவில்லை. மக்களே, நீங்கள் எவ்வளவு பிஸியாக உங்கள் வேலையில் இருந்தாலும் பொறுப்பில் இருந்தாலும், தானியேல் பிரைம் மினிஸ்டராக இருந்தான், ஆகிலும் தொழுதான் 3 வேளையும். அதை காட்டிலுமா நாம் பிஸி? தேவனை தேடுவதில், வார்த்தையை தியானிப்பதில் ஒரு நாளும் குறை வைக்காதீர்கள். இப்படி செய்தும் வாழ்வு ஏடாகூடமா போகிறது என்று சொல்லாதீர்கள். ஏற்றுக்கொள்ளுங்கள் மகிழ்ச்சியாக. இது தேவ திட்டம். உங்களை அழிக்க அல்ல, உங்களை ஊன்ற கட்ட, உயர்த்த, மேன்மைப்படுத்த தேவன் வகுத்த பாதை என்று 100% உறுதியாக நான் சொல்வேன். ஏன் அது வழியாக நான் வந்தவன். தினமும் வெவ்வேறு பிரச்சனையா, பிரச்சனைகள் கலர் கலராக வேறு வேறு வேஷத்தோடு வந்தாலும் நீங்கள் நீதியில் ஸ்திரப்படுவதை நிறுத்தாதீர்கள். உங்கள் மேல் ஒரு தூசியும் படாது. மற்றவருக்கு, உங்களை பார்ப்பவர்களுக்கு ஐயோ இது பயங்கரம், எப்படித்தான் இவர்கள் தாங்குகிறார்களோ என்று இருக்கும். நான் அநேக முறை உங்களுக்கு நான் அதை சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன். என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முதல் 6 வருடங்கள் என்னுடைய வாழ்வு இப்படித்தான் இருந்தது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் சிங்கக்கபிக்குள் போய் வருவது போலத்தான் இருந்தது. என்னோடு யாராவது பேசினால் அவர்களுக்கு பனிஷ்மெண்ட். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஐயோ எப்படித்தான் இவர்கள் தாங்கிக் கொள்கிறார்களோ என்றிருந்தது. ஆனால் எனக்குத்தான் தெரியும், நான் கர்த்தர் கையில் பத்திரமாக இருந்தேன். 6 வருடங்கள் யாரும் என்னோட பேச மாட்டார்கள். யோவானை கொண்டு பத்மு தீவில் வைத்த ஆண்டவர் அவனுக்கு உணர்த்தினது போல எனக்கு அது பத்மு தீவு. 6 வருடங்களும் தேவனுடைய வார்த்தையை வாசித்தேன், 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 எழுதினேன், எழுதினேன், மனப்பாடம் பண்ணினேன். தீமை கொண்டு வந்தான் பிசாசு. ஆண்டவர் எனக்கு நன்மையாக முடித்து கொடுத்தார். அன்று போட்ட விதைதான் இன்று விளைந்து கொண்டிருக்கிறது. ஆத்துமாவிலே ஒரு துளி கூட எனக்கு பயம் கிடையாது, உங்களுக்கு இருக்காது. ஆமாம், அது அப்படித்தான். இதுதாங்க அறிகுறி. நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போக போகிறீர்கள் என்பதற்கு அறிகுறியே இதுதான். நீதிமான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். உங்களைத்தான் சொல்கிறேன். உங்களிடம் உங்களை நிந்தையாக பேசினவர்களை அனுப்புவார் தேவன். மிக தாழ்மையோடு கனிவோடு உதவி செய்யுங்கள். என் தேவன் இந்த இடத்தில் மகிமைப்படுவார் உங்கள் மூலமாக. நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். உங்களை ஒருவனும் தொட முடியாது. உங்கள் தலையில மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஒரு தூசி உங்கள் மேல் படாது. நீங்க கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீர்கள், தேவனுக்குள் இருக்கிறீர்கள், தேவனிடத்தில் இருக்கிறீர்கள். தேவன் உங்களுக்குள் இருக்கிறார். உங்களை தொட்டால் அவருடைய கண்மணியை தொடுவது போலாகும். அவர் கண்மணியை தொட முடியுமா? தொட முடியாது. உங்களையும் தொட முடியாது. இந்த பிரச்சனைகள், இந்த கஷ்டங்கள், இந்த வேதனைகள் எல்லாம் உயர்த்துவதற்காக, உயர்த்துவதற்காக, நீங்கள் மேன்மைப்படுவதற்காக. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்கள் வாழ்வில் எதை செய்தாலும் அது நன்மைக்கே என்று அறிந்தோம். சூழ்நிலை சூறாவளி போல் மாறினாலும் நாங்கள் நீதியிலிருந்து வழுவி போக மாட்டோம். உம்மை தேடுவதிலிருந்து விலகி போக மாட்டோம். அதை குறைக்க மாட்டோம். அனலாய் மாறுவோம், அனலாய் மாறுவோம், இன்னும் அனலாய் மாறுவோம்.
தேவரீர் உமது கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். சூறாவளியும் எங்களுக்கு நன்மை செய்துவிட்டுத்தான் இனி போக வைப்பீர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.